அண்ணே இன்னைக்காவது அப்பா வரதுக்குள்ள மரத்தை பத்தி எல்லாம் சொல்லுங்கண்ணே.
சரி பாப்பா.
தன் தங்கைக்கு மரங்களைப் பற்றி கூறுவதற்கு அழைத்துச் செல்கிறான். வேப்பை மரம்.
ஏ எங்கே போற?
அண்ணே இந்த மரம் பேர் என்னதுண்ணே?
இந்த மரமா? இது பேர் வந்து வேப்ப மரம். இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. இதோட பட்டை, இலை, எண்ணெய், பூ எல்லாமே மருத்துவ குணம் உடையது. இப்போ நம்மளுக்கு ஒரு புண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த மேலே இருக்க இலை அதெல்லாம் அரைச்சி வச்சோன்னா நம்மளுக்கு அந்த புண்ணு வந்து சரியாயிடும். சரியா?
சரிண்ணே.
சரி வா போகலாம்.
போலாண்ணே.
அரச மரம்.
அண்ணே இந்த மரம் பேர் என்னதுண்ணே?
இது பேரா? இதுதான் அரச மரம். இது வந்து நம்ம சுவாசிக்க காற்று ஆக்சிஜனை வெளியிடுது. இது சுவாசிக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஓகேவா?
ஓகேண்ணே.
சரி வா போகலாம்.
போலாண்ணே.
வாகை மரம்.
அண்ணே இந்த மரம் பேர் என்னதுண்ணே
இதுவா இதுதான் வாகை மரம் இது வந்து சர்க்கரை நோய் மூட்டு வலி வயிற்று வலி தோல் நோய் தொற்று நோயெல்லாம் வந்து சரிப்படுத்துது ம்
அப்படியாண்ணே சரிண்ணே.
ம், வா போகலாம் ஸ்கூலில் ஏன் மரம் வச்சுருக்காங்கன்னா இயற்கைக்கும் மனிதர்களுக்குமான தொடர்பை அஹ், மாணவ பருவத்திலே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்.